ஆனா Nainar Nagendran ரிசைன் பண்ண போறாராமே.
நயினார் நாகேந்திரனா?
ஆமா, டெல்லியெல்லாம் போறார் இல்லையா? அமித்ஷா கிட்ட போயிட்டு எனக்கு வந்து ப்ரெஷரா இருக்கு, இங்க வந்து நிறைய உட்கட்சி வேலைகள் என்னே காலை இழுத்து விட்டுட்டு இருக்காங்க, அதனால நான் வந்து ரிசைன் பண்ண போறேன் அப்படின்னு சொல்ற போறாருமே.
ஆமா. அப்படி ஒரு நியூஸ் வந்திருக்கு, அது ஒரு மேகசின்ல வந்திருக்குன்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் என்னென்ன வார்த்தைகள் சொல்லி அந்த
ஆமா.
ம்.
ப்ரெஸ் மீட்ல பேசினாரு அப்படின்றது தெரியும்.
ஆமா.
அதனால அவர் ரிசைன் பண்ண போறாரா இல்லையான்றதை அவர் தான் சொல்லணும்.
ம்.
ஆனால் நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆயிருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுது.
ம்.
ம்.
வெளிப்படையாக தானே நடக்குது. டிடிவி தினகரன் பேசுறதை வச்சு பார்க்கும்போது அவரை சுற்றி வந்து ஒரு கேம் விளையாடிட்டு இருக்காங்க, யார் விளையாடுறாங்க அப்படிங்கிறதும் தெரியும்.
ம்.
அதனுடைய வெளிப்பாடு தான் அது ஒரு கட்டுரையாக வருது, அதுக்கு அவர் ரியாக்ட் பண்ணுறது, டெல்லிக்கு போகிறது. இப்போ நாளைக்கு சிபிஆரோட பதவியேற்பு விழாவுக்கும் அவர் போறாருன்னா டெஃபினட்டாக அங்கே வந்து கேட்பாங்கல்ல, என்னங்க நடக்குது அங்கே, எதனால வெளில போகிறாங்க, இவரை ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்காரு அப்படிங்கிற எல்லாத்தையுமே கேட்பாங்க.
ம். ம். ம்.
ஏதோ நடக்குது, சம்திங் is குக்கிங்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு.
ம்.
அது என்னவா ஆக போகுது அப்படிங்கிறத நாளைக்கு அங்கே டெல்லி போயிட்டு வந்து நயினார் பேசினார்னா ஒரு ஐடியா நமக்கு கிடைச்சிரும்னு நினைக்கிறேன்.
இப்போ அமமுக கட்சி வந்து அஹ், தேசிய கூட்டணியில இருந்து அவர் வந்து சரியா அரவணை அரவணைக்கல, அதனாலதான் நாங்க வெளில வந்தோம். நாங்க வெளில வந்ததுக்கு ரீசனே வந்து நயினார் நாகேந்திரன்ற அப்படின்ற அந்த ஒரு குற்றச்சாட்டை வந்து டிடிவி வந்து வைக்கிறாரு. அஹ் நயினார் நாகேந்திரன் வந்து அதுக்கு தெளிவுரையும் கொடுக்குறாரு. எப்- எந்த அடிப்படையில சொல்றாருன்னே எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து அதுக்கு கொடுக்குறாரு. ஒவ்வொரு விமர்சனத்துக்கும் வந்து அவர் வந்து வெளியில வந்து ஒரு பேட்டி கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. ஆனாலுமே வந்து மீண்டும் மீண்டும் அவரை வந்து எல்லாரும் கேள்வி எழுப்பிட்டே இருக்கிறாங்க, அவர் மேல வந்து ஏதாவது சொல்றாங்க. டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் அவர்களை விட டிடிவி தினகரன் தான் எனக்கு வந்து நெருங்கிய நண்பர்லாம் சொல்றாங்க. ஆனாலும் அவர் ஏன் வந்து அந்த ஒரு குற்றச்சாட்டை நயினார் நாகேந்திரன் மேல வைக்கிறாரு அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வரதா செய்யுது. அதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் ஒரு பனிப்போர் அப்படின்னு ஒரு விஷயத்தை தியரியாக சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் அவங்க ரெண்டு பேரையும் கேட்டோம் அப்படின்னா அண்ணாமலை வந்து நயினார் நாகேந்திரன் என் அண்ணன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். நயினார்கிட்ட கேட்டால் நான் புயல், நான் தென்றல், அவர் புயல்னு சொல்லுவார்.
ம்.
இப்படி மாறி மாறி சொல்லிப்பாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் இன்றைக்கும் கட்சிக்காரங்களை விசாரித்து பார்த்தாலும் சரி, இல்லை சோசியல் மீடியாவில் இவங்க ரெண்டு பேரை பற்றி அவங்களுடைய ஆதரவாளர்கள் எழுதுவாங்கல்ல, அதிலலாம் பார்த்தா கூட வந்து அண்ணாமலை இருந்தப்போ எப்படிங்க இருந்துச்சு பிஜேபி,
ம். ம்.
ம்.
அவர் இருந்தப்போ எவ்வளோ வேகமாக வளர்ந்துச்சு அப்படின்னு அண்ணாமலை ஆதரவாளர்களும் நயினார் ஆதரவாளர்கள் அதுக்கு எதிராகவும் பேசுறதை பார்க்க முடியும்.
ம்.
இதை வந்து யாரும் மறுக்கவே முடியாது. இப்படி இருக்குன்றது தெரியுமே தவிர இதை வெளிப்படையாக பேசதான் அவங்க மறுக்கிறாங்க. பட் இது இருக்கிறது உண்மைதான்.
ம்.
அதனுடைய ஒரு வெளிப்பாடா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது இல்லை. ஏன்னா டிடிவி பேசும்போதெல்லாம் என்ன சொல்றாரு, நயினார் மேல இருக்கக்கூடிய தவறுகளையோ இல்லை அதை சுட்டி காட்டினா மட்டும் யாரும் எதுவும் கேட்க போறது இல்லை. அதை சொல்லிட்டு அடுத்த நிமிஷமே அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை இருந்தப்போ இப்படிலாம் இல்லைங்க, அவர் கூட்டணியெல்லாம் சரியாக தான் கையாண்டார் அப்படின்னா இதுக்கு வந்து இந்த கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்னு சொல்லுவாங்க,
ம். இல்ல அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ வெளிப்படையாகவே அவங்க பேசுறாங்கன்னு சொல்லும்போது டெஃபினட்டாக இது வந்து ஒரு உட்கட்சி அரசியல் தான்,
ம்.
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 அதனுடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம் நான் நினைக்கிறேன்.
ஓகே, அண்ணாமலை அவர்கள் வந்து பதவியில இருந்து நீக்கப்படுறதுக்கு அப்புறமே அஹ் நயினார் நாகேந்திரன் வந்து வரும்போதுமே வந்து இதே மாதிரிதான் சொன்னாங்க. அண்ணாமலையை வெளிப்படையா வந்து அவரை வந்து நீக்குறாங்க அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து உட்கட்சி பூசல் தான். அங்கேயுமே வந்து அண்ணாமலை பதவியில இருக்கிறதுமே அவரு தன்னைத்தானே வந்து ஃபோக்கஸ் பண்றாரு, அதனாலதான் வந்து அவர் கட்சியில இருந்து வெளியில நடக்க வரணும்னு சொல்லி பல பேர் உள்ள இருந்தே வந்து விரும்புறாங்க. அவர் கூட நெருங்கி இருக்கிறவங்களே அதான் விரும்புறாங்க, அதனாலதான் வந்து அவர் வெளில வரணும்னு நினைக்கிறாங்க. அவர் தன்னை மட்டுமே ப்ரமோட் பண்றாரு, மத்த யாருமே வளர விட மாட்டாரு அப்படின்றது அண்ணாமலைக்குமே இருந்தது. இப்போ நயினார் நாகேந்திரன் இருக்கு. தலைமை பொறுப்புக்கு வந்தாலே இது இருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ஆ, அது கூட சேர்ந்துட்டு எனக்கு இன்னொரு டவுட் வேற வருதுண்ணா. இப்போ வந்து அதிமுக ஒழுங்கா ஹேண்டில் பண்ணணும், அவங்களோட ஒரு இணக்கமான சூழல் வரணும் அப்படின்னு தான் நயினார் நாகேந்திரன் வந்து தலைவரை நியமிச்சுட்டு போனாரு அமித்ஷா அவர்கள். அவர் அப்பவே ஆலோசனை கொடுத்துருப்பாருல, கூட்டணி கட்சியில இப்படிலாம் ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு. அப்ப அவர் ஆலோசனை கொடுக்கும்போது ஓபிஎஸ் இப்படி பண்ணுங்க, இல்ல டிடிவி இப்படி பண்ணுங்க அப்படின்னு டெல்லி பாஜக தலைமையில இருந்தோ இல்ல அமித்ஷா தரப்புல இருந்தோ எந்த வித ஆலோசனையும் நயினாருக்கு போயிருக்காதா?
கண்டிப்பா கொடுத்துருப்பாங்க. ஆனா இப்போ இங்க என்ன பிரச்சனைனா, இப்போ அண்ணாமலை ஒரு முக்கியமான லீடரா பிஜேபியில வளர்ந்தது தான் பிரச்சனை.
ம்.
அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் எல் முருகன்,
ம்.
ம்.
தமிழிசை சவுந்தரராஜன் இவங்களெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்க எல்லாம் வந்து என்ன சொல்லலாம், ஒரு தலைவர்களா ஒரு மாநில தலைவராக செயல்பட்டாங்க.
ஹெச் ராஜா.
அவங்க டேர்ம் முடிஞ்சதுமே அவங்களுக்கு அடுத்தடுத்த வேலைகள் கொடுத்து அவங்க அதில் ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
தமிழிசை கவர்னர் ஆனாங்க, எல்முருகன் மத்திய இணையமைச்சர் ஆனார், இப்படி. ஆனால் அண்ணாமலை வந்து இன்னும் இங்கே கிரவுண்டில் தான் இருக்கார்.
ம்.
ம்.
அது ஒரு முக்கியமான காரணம். அவருக்கான ஒர்க் என்னங்கிறத இவங்க அசைன் பண்ணவே இல்லை. ஸோ அவருடைய ரோல் என்னன்றதை சொல்லி அதை இவங்க பார்க்க சொல்லியிருந்தாங்கன்னா இந்த குழப்பம் பெரிய அளவுக்கு வந்திருக்காது. அது வந்து முக்கியமான ஒரு விஷயம் நான் பார்க்குறேன்.
ம்.
ரெண்டாவது வந்து தமிழிசை எல்முருகனை விட அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு பர்சனாலிட்டிக்கு பிஜேபியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு.
ம்.
தமிழ்நாடு அரசியல்லையுமே கூட அண்ணாமலைக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கிரியேட் ஆயிடுச்சு.
ம்.
அது வந்து இதுக்கு முன்னாடி இருந்த பாஜக தலைவர்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம். அது ஒரு பிரச்சனையா இருக்கு. அவரோட கம்பேர் பண்றாங்க. நயினார் பண்ற எல்லா விஷயங்களும் இப்போ எல்லா இடத்துலையும் நடக்கும்ல. ஒரு கிளாஸ்ல ஒரு ஸ்டூடெண்ட்டோட இந்த ஒப்பீடு நடக்கும், இல்லை ஒரு ஆஃபீஸ்ல ஒரு எம்ப்ளாயியோட நடக்கும். அந்த மாதிரியான ஒரு கம்பேரிசனா இது மாறி போச்சு. எது பண்ணாலும் அண்ணாமலையோட கம்பேர் பண்றாங்கன்னு சொல்லும்போது நயினார் பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ண வேண்டியதா இருக்கும்.
ம்.
நயினார் வந்து அண்ணாமலை ஸ்டைல் பொலிட்டிஷியனே கிடையாது. அது அவரே சொல்றாரு இல்லையா, அவர் ஒரு தென்றல், அவர் புயல். அப்போ அப்படிப்பட்டவங்க வந்து நேரடியாக அப்படி காம்படிட் பண்ணி அவரோட ஒரு பெட்டர்னு வர முடியாது. அப்போ இவருக்கான வேலை என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி ஏடிஎம்கேவை நல்லா ஹேண்டில் பண்ணணும்.
ம்.
அண்ணாமலை இருந்தப்போ ஒரு பெரிய அளவுக்கு அவங்களோட ஃப்ரிக்ஷன் இருந்துச்சு. அது இல்லாம இவர் பார்த்துக்கணுன்றது தான் இவரோட வேலை.
ம்.
ஆனா இப்போ இந்த பிரச்சனைகள் அதிகமாகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒன்று அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய தலைவர்கள் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்களுடைய பேச்சு ஒரு மாதிரி பார்க்கப்படுது.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து அதிமுகவுக்குள்ளேயே ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்டர்னல் ரிஃப்ட். இப்போ அதனுடைய வெளிப்பாடாக இப்போ sengottaiyan போயிட்டு டெல்லியில போய் சந்திக்கிறாரு.
ம். ம்.
அவர் சந்திச்சுட்டு வந்து அவர் சொன்னதுக்கும் கூட இங்க நயினார் நாகேந்திரன் பதில் சொல்ல வேண்டிய நிலைமைக்கு வராரு.
ம்.
இப்ப இந்த இடத்துல அண்ணாமலைக்கோ இல்ல வேற யாருக்கோ எந்த ரோலும் இல்லை. இங்க சென்னைக்கு வந்தப்ப அமித்ஷா சொன்னது அதிமுகவுடைய உட்கட்சி விஷயத்துல நாங்க தலையிட மாட்டோம்னு சொன்னாரு.
ம்.
அப்படி சொன்னவர் sengottaiyan ஐ ஏன் சந்திக்கிறார்?
ம்.
அப்ப அவர் தானே நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை உருவாக்குறாரு. அவர் என்ன பேசுவார்? அமித்ஷாவே எதிர்த்து பேச முடியாது. sengottaiyan பண்ணது சரின்னு பேசுவாரா, இல்ல edappadi palanisamy க்கு பேசுவாரா? இப்படியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்க இல்லையா? இது எல்லாம் சேர்ந்துதான் அவருடைய நிலைமை வந்து இப்படி ஆயிருக்குன்னு
ஒரு
ம்.
நான் நினைக்கிறேன்.
ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா அப்படியான ஒரு இதுதான் அவருக்கு.
பிளஸ் sengottaiyan போனது நயினாருக்கே தெரியாதாமே?
ஆனா
அப்படிதானே சொல்லுவாங்க.
ஆ.
வெளிப்படையா சொல்ல முடியுமா? தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சுதான் போனாருன்னு சொன்னா அது அதிமுக தலைமையை கோபப்படுத்தும்.
இப்ப என்ன என்ன எதுக்காக போனாருன்னு இவர்கிட்ட வந்து காரணம் கேட்பாங்கன்றதுனாலே அந்த மாதிரி சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஆனா அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து பதவியில இருந்து போயிட்டதுக்கு அப்புறம் நயினார் நாகேந்திரன் வரும்போது இவர் வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் பாலிட்டிக் பொலிட்டீஷியன், பல வருஷமா வந்து அரசியல்ல இருக்கக்கூடியவர், அதிமுகவிலே அவ்வளவு தூரம் வந்து பயணம் பண்ணியிருக்காரு. சோ இவருக்கு வந்து நிறைய நுணுக்கங்கள் தெரியும். அண்ணாமலையை விட பாஜக வந்து நல்ல நிலைமையில கொண்டு வருவாரு, ஒரு ப்ராப்பரான பொலிட்டிக்கல் பார்ட்டியா எப்படி அதிமுகவுல பயணிச்சாரோ அதே மாதிரி இதை கொண்டு வருவாருன்ற அந்த மாதிரியான கருத்துக்களும் வந்து பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி நிறைய முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அப்படியே ரிவர்சலா வந்து வர ஆரம்பிக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நீங்க சொன்னீங்க. ஆனா இப்ப நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரு அதிமுகவிலேயே வந்து ஒரு அமைச்சரா இருந்துட்டு பாஜகவுக்கு போயிருக்கிறாரு. கண்டிப்பா ஒரு எதிர்பார்ப்போட தான் வந்து பாஜகவுல நம்மளுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பா இருந்திருக்கும். பல வருஷத்துக்கு அப்புறமா இப்பதான் வந்து ஒரு மாநில தலைவர் அப்படின்ற அளவுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. மக்கள் அங்கீகாரம் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா கட்சியில இருந்து ஒரு அங்கீகாரம்ன்றது இப்பதான் கிடைச்சிருக்கு. ஆனா அதிலையும் வந்து நிறைய குளறுபடிகள், அவருக்கு நிறைய டென்ஷன்ஸ் வந்து கிரியேட் பண்ற மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து உடனுக்குடன் வந்து நடந்துகிட்டே இருக்கு. சோ இதுக்கு ரெஸ்கியூவா வந்து அவர் என்ன செய்ய போறாரு, அவர் என்ன முடிவெடுக்க போறாரு? இப்ப அது அதுக்கு இவரே இவங்க இவர் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி பல பேர் வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க அவர் பதவியில இருந்து விலக போறாரு அப்படின்ற மாதிரி.
ம். பிளஸ் இன்னொன்னு என்னன்னா, இப்ப வந்து நயினாருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் நல்ல கெமிஸ்ட்ரி இருக்குதுன்னு சொல்றாங்க.
ம்.
ஏன்னா அதிமுகல ரெண்டு பேரும் ஒண்ணா பயணிச்சவங்க தான். ஆனா எடப்பாடி பழனிசாமி சிஎம்மா இருக்கிறது இல்ல தமிழ்நாட்டுல அவர் அதிமுக தலைவரா இருக்கிறது பாஜகவுக்கும் ஒரு சின்ன இக்கட்டு தான். ஏன்னா எப்ப வேணா அவர் நம்மளை வந்து பேக் ஸ்டாப் பண்ணிட்டு போயிடுவாரு, எப்ப வேணா நமக்கு வந்து ஏமாத்திட்டு அவர் வேற ஒரு அலைன்ஸை ஃபார்ம் பண்ணிடுவாரு அப்படின்னு ஏற்கனவே சந்திச்சவங்க தான் இதனால. அதனால பாஜக தலைமை கூட எடப்பாடி பழனிசாமியோட தலைமைத்துவத்தை விரும்பல. பிளஸ் இது ஒரு நல்ல கேம் தான். அண்ணாமலைக்கும் அவருக்கும் ஒரு ரைவல்ரி இருக்கு. ஏன்னா ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க, ஒரே பகுதியை சேர்ந்தவங்கன்றதுனால டிடிவி தினகரனை வச்சு நம்ம சிஎம் வேட்பாளரை மாத்த சொல்லலாம் அப்படின்னு பாஜக தான் பின்னாடி நின்னு கேம் விளையாடுற மாதிரி வாய்ப்பு இருக்குல்ல.
டெஃபினட்டா இருக்கும். அரசியல் எல்லாமே பாசிபிள் தானே.
ம்.
டிடிவி தினகரன் பேசுறதுல அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம். ம்.
அது எப்படி இவர் சொல்ல முடியும்? இவர் இப்போ திமுகவோட ஒரு கட்சி கூட்டணி வைக்குது அப்படின்னா இந்த தலைவரை மாத்துங்க, முதலமைச்சர் வேட்பாளரை மாத்துங்கன்னு சொல்ல முடியுமா?
ம்.
அப்ப அதிமுகன்னு வரும்போது சொல்றாங்கன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியுது என்ன மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கு, யாரெல்லாம் இதுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து தான் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
அண்ட் அதே நேரத்துல வந்து இதுல பிஜேபியினுடைய நகர்வு இருக்கு இல்லையா, அதுதான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் அல்லது இத்தனை டெவலப்மெண்ட்ஸுக்கும் காரணம் அதான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அவங்க ஏதோ ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. அவங்க இங்க வந்து சொல்லிட்டு போன மாதிரி சுமூகமான முறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னோ, இல்லை உங்க உட்கட்சி விவகாரங்களை நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொல்றதோ அதெல்லாம் வெறும் வார்த்தை தான்.
ம்.
ஆனா அவங்களோட செயல்கள் எல்லாமே வந்து அவங்க சொன்னதுக்கு மாறாதான் இருக்கு.
ம்.
ஆனா இது எங்க வந்து இப்போ பெரிய பிரச்சனையா மாறி இருக்குன்னா, இவ்வளோ ப்ரெஷர் அவங்க கிரியேட் பண்ணாலும் edappadi palanisamy வந்து இது எதுவுமே நடக்காத மாதிரி அவர் பஸ்ல ஏறி பிரச்சாரம் பண்ணி போயிட்டே இருக்காரு.
ம்.
அது வந்து தொண்டர்கள் எப்படி பார்ப்பாங்க? தொண்டர்கள் மத்தியில எப்பவுமே தன்னுடைய தலைவன் கெத்தா இருக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது பிஜேபி இவ்வளோ பண்ணுதேப்பா, என்ன நம்ம தலைவர் எதுவும் பேசவே மாட்டுறாரு, இது எதுவும் நடக்காத மாதிரி அவர்
ம். ம்.
ம்.
ஒரு ரூட்டை பார்த்து போயிட்டு இருக்காரு அப்படின்ற எண்ணம் மனசுக்குள்ள இருக்கும்.
ம்.
வெளியில அவங்க பேசாம இருக்கலாம். இப்ப இதை என்ன ஆக நாளாக நாளாக என்ன ஆரம்பிக்கும் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமையை வந்து மற்றவங்க எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க.
ம்.
கடைசியில வந்து லாஸ் யாருக்குன்னு பார்த்தா அதிமுகவுக்கு தான். இப்ப இந்த நயினார் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நயினார் ராஜினாமா பண்ண போறாரு அப்படின்னு ஒரு கிளப்பி விட்டு பேசுறாங்க, அது ஒரு சைடு.
ம்.
அது மாதிரி அண்ணாமலை புது கட்சி தொடங்க போறாரு அப்படின்னு ஒரு விஷயம். இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே அரசியல் கணக்கு தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ அண்ணாமலைக்கான முக்கியத்துவத்தை அதிகரிக்கிறதுக்கு தான் அப்படி சொல்றாங்க.
ம்.
ம்.
அண்ணாமலை பாரு தனி கட்சி தொடங்கிட போறாருப்பா, அவர் ரொம்ப முக்கியமான ஆளு.
ம்.
இப்போ நயினார் ராஜினாமா அப்படிங்கிறது மறுபடியும் அவரை வந்து ஒரு தலைவராகவே ஏத்துக்காத மாதிரி தான். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மாசம் ஆயிடுச்சு இல்லையா அவர் தலைவராகி, இன்னை வரையும் வந்து அவர் செட்டில் ஆகாம அவரை வந்து ஒரு மாதிரி அந்த சேர்ல உட்காரவே வைக்க முடியாத அளவுக்கு ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்றாங்க இல்லையா?
ம். அந்த நயினார் நாகேந்திரன் ராஜினாமா நியூஸுக்கு பின்னாடி அண்ணாமலை இருக்க வாய்ப்பு இருக்காண்ணா?
ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி.
ஒரு அரசியல் இருக்கும். அந்த அரசியலை யார் பண்றான்னு நமக்கு தெரியாது.
ம்.
கண்டிப்பா ஒரு அரசியல் இருக்குல்ல.
ம். ம்.
அவர் வந்து இப்போ ஸ்வேதா சொன்ன மாதிரி ஏடிஎம்கேல ஒரு மினிஸ்டரா இருந்தவர், ஜெயலலிதாவோடு அரசியல் பண்ணவர்.
ம்.
அவர் இங்க வராரு, வந்துட்டு அவரை விட ஜூனியர்ல அவர் ஒரு மினிஸ்டரா இருக்கும்போது அண்ணாமலை வந்து காலேஜ்ல படிச்சுட்டு இருந்திருப்பாரு, இல்ல போலீஸா இருந்திருப்பாரு.
ம். ஆ. ம்.
அப்படி அந்த ஏஜ்ல இருக்கக்கூடிய ஒருத்தரை லீடரா அக்செப்ட் பண்ணிட்டு இங்க இருக்காரு. அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய மாற்றங்களையும் ஏத்துக்கிறாரு. அவருக்கான ஒரு நாள் வரும்னு வெயிட் பண்றாரு. அந்த நாள் வந்த அப்புறமா நிம்மதியா இருக்க முடியல அப்படின்னா அது கடுமையான ஒரு கோபத்தை தானே ஏற்படுத்தும்.
ஆ.
ஆனா கண்டிப்பா இப்போ நயினார் நாகேந்திரனுடைய தலைமை வந்து இவங்களுடைய கூட்டணிக்கே பெரிய அளவுல ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல அது அண்ணாமலை அவர்கள் மாதிரி வராதுன்னு நினைக்கிறீங்களா? அது அது எப்படி நம்ம அதை புரிஞ்சுக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
கண்டிப்பா இப்ப அதிமுகவோட இணக்கமா போகணும்னு தான் கொண்டு வந்தாங்க. ஆனா பிளானே அது இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ம்.
அதிமுகவோட இணக்கமா இருக்கணும்னு தான் இவரை கொண்டு வந்தாங்க.
ம்.
அது வந்து பிளான் ஏ.
ஆ.
பிளான் பி வந்து வேற ஏதோ ஒன்று இருக்கு.
ம்.
ம்.
அதுக்கு வந்து இணக்கம்ன்ற வார்த்தையே தேவையில்லை.
ம்.
இணக்கம் ஒன்று தேவைப்பட்டாதானே நயினார் தேவைப்படுவாரு.
ம். ம்.
இணக்கம்லாம் இல்லை, இது வேற ஏதோ ஒரு பிளானு. டிசம்பருக்குள்ள வேற எங்கேயாவது போய் நிற்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
அன்னைக்கு இங்க யார் லீடரா இருக்க போறா, அவர் எப்படி இருக்க போறாருன்றதெல்லாம் மேட்ரே இல்லை. ஏன்னா அவங்களுடைய பிளான் வேறவாக இருக்கலாம். டிடிவி சொன்ன ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் தான் என்னை வந்து அப்படி யோசிக்க வைக்கிது. அவர் சொன்னார் பாருங்க, நீங்க என்னங்க இப்ப மூன்று முனை போட்டின்லாம் சொல்றீங்க, அதெல்லாம் இல்லை, நாலாவதா இன்னொரு அணி கூட உருவாகலான்னு சொன்னார் பாருங்க.
ம்.
அங்கதான் அவர் இக்கு வைக்கிறாரு. அந்த நாலாவது அணி வந்து எந்த அணியா இருக்க போகுது, அது தேசிய ஜனநாயக கூட்டணியாவே இருக்க போதா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்த மாதிரி இருக்க போதா அப்படிங்கிற விஷயம்லாம் இப்ப யார் சாதாரணமா பெரிய ஒரு ஞானம்லாம் தேவையில்லை, எல்லாருமே
ம்.
ம்.
இப்ப தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதெல்லாம் நடந்துச்சுன்னா இணக்கமான நயினார் அப்படின்றதெல்லாம் தேவைப்படாதுன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ வந்து இதே ந- நயினார் நாகேந்திரன் எடப்பாடி அலையன்ஸே இப்படி ஃபார்ம் ஆயிட்டு போயிட்டு இருக்கு. மென்மேலும் அவருக்கு வந்து ப்ரெஷர் வந்துகிட்டே இருக்குன்னா நயினா என்னதான் முடிவு எடுப்பாரு இதுக்கப்புறம்?
நயினார் கையில எந்த முடிவும் இருக்க வாய்ப்பு இல்லை.
எந்த முடிவு?
ம்.
ஓகே.
டெல்லி என்ன சொல்லுதோ அதுதான்.
ம்.
ஒரு நேஷனல் பார்ட்டியில அண்ணாமலை சொல்லியிருப்பாரு, மாநில தலைவர் பதவின்றது வெங்காயம் மாதிரிங்க, உரிச்சு பார்த்தா ஒன்றும் இருக்காது, இது ஒரு மேனேஜர் வேலை தான் அப்படின்லாம் சொல்லி அவர் பேசியிருப்பார்ல.
ஆ. ம்.
கிட்டத்தட்ட அதுதான் இங்கே. அவர் நயினார் என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிறதுலாம் கிடையாது, அமித்ஷா என்ன நினைக்கிறாரு, மோடி என்ன நினைக்கிறாருன்றது தான்.
ம்.
அதை எக்ஸிக்யூட் பண்ற இடத்துல தான் இவங்க இருப்பாங்க. ஸோ நாளைக்கு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பதவியேற்புக்கு பிறகு நயினாரோட அந்த அமித்ஷா அல்லது முக்கியமான தலைவர்களுடைய ஆலோசனை இருக்கும்னு சொல்றாங்க.
ம்.
இப்போ இரண்டாயிரத்தி
ஆனா நயினார் நாகேந்திரன் வில பதவி விலகறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான். அவரு வந்து ரிசைன் பண்றதுக்கு வாய்ப்பு கம்மி. இப்போ ஏப்ரல் மாசம் தான் அவருக்கு வந்து தலைவர் பதவி கிடைச்சது. இடைப்பட்ட அவர் இன்னும் மூணு வருஷம் டேர்ம் இருக்கு. நடுவுல நயினார் நாகேந்திரன் வந்து பதவி விலக சொல்லுவாங்களா பாஜக தலைமை?
அப்படி பண்ண மாட்டாங்க. அது வந்து பார்ட்டிக்கு ஒரு மாதிரியான பேட் நேம் கிரியேட் பண்ணும் இல்லையா?
ம். ஆ எலெக்ஷனுக்கு முன்னாடி கரெக்டா தலைமைத்துவத்தை மாத்துறது தவறா இருக்கும்.
ஆமா, ஒன்றும் அவர் வந்து ஒரு தேர்தல் தோல்வியை தான் கொடுத்துட்டாராக.
ஆ.
ம் ஒண்ணுமே.
கட்சியை பொறுப்பேற்று ஒரு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணி பிஜேபி சரியா பர்ஃபார்ம் பண்ணல.
ஆனா அவரு தன்னுடைய பையனை வந்து உள்ள கொண்டு வர்றது வந்து நிறைய பேருக்கு அங்க முகம் சுளிக்க வச்சிருக்கோன்ற ஒரு பார்வை இருக்குல்ல சார். அவர் ஏன் அரசியல் கொண்டு வரணும்? இப்ப நம்ம திமுகவை வந்து எதிர்க்கிறதே வந்து வாரிசு அரசியல் தான். ஆனா பாஜகவுல அது இல்லைன்ற ஒரு பெரிய ஒரு அது பெரிய அளவுக்கு வந்து ஃபிளெக்ஸ் பண்ணதே எங்க கிட்ட வந்து வாரிசு அரசியல் இல்லை அப்படின்றதான் அவங்க ஃபிளெக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து மாத்தா மாத்துறாரோ அப்படின்ற ஒரு அது நிறைய பேருக்கு உள்ளேயே பிடிக்கலையோ சார், அந்த மாதிரி ஒரு பார்வை இருக்குல்ல.
நான் இப்படி யோசிக்கிறேன், நயினார் வந்து பூனைக்கு மணி கட்டிருக்காரு அப்படின்னு.
ம்.
இப்போ அங்கே சீனியர் லீடர்ஸாக இருப்பாங்க இல்லையா? இப்போ அண்ணாமலை விட்டுருங்க, இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு அறுபதுகளை கடந்த இல்லை ஒரு நயினார் ஏஜ் குரூப்ல ஒரு பெரிய பையன், ஒரு இருபது வயசுக்கு மேலே பையனோ பொண்ணோ இருக்க தலைவர்கள் இருக்காங்க.
ம்.
அவங்க அவங்க என்ன நினைப்பாங்க, பரவாயில்ல நயினார் அவர் பையனை கொண்டு வந்துட்டாரு, நம்மளும் நம்ம பையனை கொண்டு வர வேண்டியதுதான், இல்லை நம்மளுடைய மகளை கொண்டு வர வேண்டியதான்னு நினைக்கிறது கூட வாய்ப்பாக இருக்கும்.
ம். ம். ஓ!
அதனால அது ஒன்றும் பெரிய தமிழ்நாடு பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து அது ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது.
ஓகே.
ம்.
பிஜேபியில் இதுவரையும் இல்லையே தவிர இது முதல்லன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ம்.
இதனால பெரிய கோவப்பட்டு போர்க்கொடி தூக்கி அப்படி யாரும் பண்ண வாய்ப்பே இல்லை. யாராவது ஒரு சிலருக்கு இருக்கலாம், யாராவது ஒரு சிலருக்கு இருக்கலாம்.
ஓகே.
பட் ஆனால் அது வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு அடிப்படை காரணமாக இருக்கும்னு எனக்கு தோணலை.
ம்.
ம். அண்ணா, இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமியை சிஎம் வேட்பாளரா நாங்க ஏத்துக்கிறதுக்கு ரெடியா இல்ல அப்படின்னு டிடிவி சொல்லியிருக்காரு. ஆனா edappadi palanisamy ஊர் ஊரா போய்கிட்டு இருக்காரு. இது வந்து அவருக்கு சரியான ஸ்ட்ராட்டஜியா முதல்ல?
அவரோட டிராவல் பிளான் கேட்குறீங்களா?
ஆமா, அவரோட டிராவல் பிளான் சரியான ஸ்ட்ராட்டஜி.
டிராவல் பிளான்னா இப்போ அவருக்கு இது போலன்னு வைங்களேன், என்ன சொல்லியிருப்பாங்க, edappadi palanisamy பாருங்க தேர்தல் நெருங்குது எதுவுமே பண்ணலன்னு சொல்லியிருப்பாங்க. அவர் பின்னாடி மக்கள் சக்தி இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க.
ம். ம்.
அவர் வந்து sengottaiyan உடைய டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் முன்னாடியே கணிச்சு தான் இந்த மாதிரி வேலைகளை ஸ்டார்ட் பண்றாரு. அதாவது ஏன் பின்னாடி கூட்டம் இருக்குங்க, கட்சி என் கண்ட்ரோலில் தான் இருக்குன்றதை அவர் டெய்லி நிரூபிச்சுக்கிட்டே இருக்காரு.
ம்.
இதுவரையும் அவர் sengottaiyan பத்தி பேசவே இல்லைல்ல.
ம்.
அவரை பார்ட்டி பொறுப்புகள்ல இருந்து நீக்கினதை தவிர அதுக்கு ரியாக்ஷனே கொடுக்கல. நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கோம் அதிமுகன்னு ஒரு ஒன் லைன் சொன்னார், அது மட்டும் தான். ஸோ அதனால அவருடைய இடத்திலிருந்து அது சரியான அணுகுமுறை தான்.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து நெருங்கிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து ஒவ்வொரு பணியில, இப்ப விஜய் கூட வந்து சுற்றுப்பயணம் போக போறாரு. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு இது பண்ணிட்டு இருக்காங்க. எடப்பாடி தான் அது வந்து பிள்ளையார் சொல்லி வந்து போட்டு வைக்கிற மாதிரி ஆரம்பிச்சாரு. அடுத்து திமுகவும் வந்து உங்களுடன் ஸ்டாலின் இப்படி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அதிமுக தேசிய கட்சி அந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் வந்து கூட்டணிக்குள்ளேயே வந்து இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இதுல அவங்க திமுகவை எதிர்த்து மக்கள் கிட்ட இடம் ஆஹ் மக்கள் மனதுல இடம் பிடிச்சு வாக்குகளை வாங்குறது அப்படின்றது பெரிய சவாலா இருக்க போகுது அப்படின்றது மட்டும் அவங்களுடைய தற்போதைய நிலையை பார்க்கும்போது தெரியுது. பாஜகக்குள்ளேயும் பிரச்சனை, அதிமுகக்குள்ளேயும் பிரச்சனை, சரி பாமகவும் இவங்க கூட்டணிக்குள்ளதான் வரப்போறாங்க அப்படின்ற ஒரு கருத்து தான் வந்து முன்வைக்கப்படுது. பாமகவுலயும் பிரச்சனை தான் இருக்கு. தேமுதிக ஒரு பக்கம் இருக்காங்க. இப்படி எல்லா அவங்க கூட்டணியிலே இருக்கிற ஒவ்வொரு கட்சிக்குள்ளேயும் வந்து ஒரு உட்கட்சி பூசல் அப்படின்றது இருந்துட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி அவங்க தேர்தல் களத்துக்கு வந்து மக்கள் மனதுல இடம் பிடிக்கணும்ன்றது உண்மையாவே வந்து ஒரு பெரிய சவாலா தான் இருக்கும்னு தோணுது.
கண்டிப்பாக அந்த சேலஞ்ச் இருக்கும்.
ம்.
ஆனா என்னன்னா இப்ப கட்சிக்குள்ள பிரச்சனை அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இப்ப நீங்க திமுக கூட்டணியிலையும் மதிமுகக்குள்ள பிரச்சனை இருக்கே.
ம். ஆமா.
மல்லை சத்யா வெளியேறி இருக்காரு, துரை வைகோடைய தலைமையை சில பேர் கேள்வி எழுப்புறாங்க. இப்படி நீங்க வந்து ஒரு மைக்ரோ லெவல்ல பாத்தீங்கன்னா எல்லா கட்சிகள்லயும் பிரச்சனை இருக்கும்.
ம்.
ம்.
என்ன அவங்கெல்லாம் இன்னைக்கு ஆளுங்கட்சியோட கூட்டணியில் இருக்கிறதுனால கொஞ்சம் அமைதியா இருக்காங்க. எலெக்ஷன் நேரத்துல தான் என்னென்ன விஷயம் இருக்குன்னு வெளியே வர ஆரம்பிக்கும்.
ம்.
பட் இங்க அதிமுக பாஜக இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு ஒரு பிளான் இருக்க மாதிரி டெஃபினட்டா edappadi palanisamy அவர் வந்து ஒரு almost forty five to fifty years experience இருக்கு அவருக்கு அரசியலில்.
ம். ம்.
ஒரு எலெக்ஷன்ல வந்து இப்போ லாஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்டீன் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இந்த மாதிரி தேர்தல்களில் அவருடைய மாவட்டத்தில் அவர் கொடுத்த பர்ஃபார்மன்ஸ் இருக்கு இல்லையா, அவர் ஜெயிக்கிறது மட்டும் இல்லாமல் அங்கே போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களை ஜெயிக்க வைக்கிறதுன்னு சொல்லி அந்த தேர்தல் அரசியலுடைய நுணுக்கங்கள் அவர் தெரியும்.
ம்.
அதனால தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட நீங்கள் கவனிச்சீங்கன்னா அந்த இடைத்தேர்தல் ஒன்று வந்துச்சு பார்லிமெண்ட் எலெக்ஷனோட சேர்ந்து, அதுல ஜெயிச்சு ஆட்சியை தக்க வைக்க வேண்டிய ஒரு நிலைமை, ஒண்ணுமே ஜெயிக்கணும்.
ம். இருபத்தி ரெண்டு தொகுதியில பதிமூணு ஜெயிச்சாரு அவரு.
அப்போ என்ன பண்றாருன்னா ஒண்ணுமே இல்லை, பாமக மட்டும் அலைன்ஸ்குள்ள கொண்டு வந்தாரு.
ம். ம்.
ஈஸியா அவருக்கு தேவையான தொகுதிகளில் ஜெயிச்சாரு. பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல தோல்விதான், பட் அவருக்கு தேவை ஆட்சியை தக்க வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், இந்த இடத்துல பாமக இருந்தா இங்கெல்லாம் நம்ம ஜெயிக்க முடியும்னு ஒரு கால்குலேஷன் பண்ணார் இல்லையா.
ம்.
அந்த மாதிரியான பிளான் வந்து கண்டிப்பா edappadi palanisamy வச்சிருப்பாரு.
ம்.
ஒருவேளை பாஜக அவங்க பிளான் பண்ணி வேற ஏதாவது தனியா போற மாதிரி யோசிச்சா கூட எடப்பாடி பழனிசாமியும் பிளான் பி வச்சிருப்பாரு, இல்லாம இருக்காது.
ம். ம்.
இப்ப நம்ம யோசிக்கும் போது அவங்க யோசிக்காம இருக்க மாட்டாங்க இல்லையா. ஏன்னா இன்னொரு தியரியும் இருந்துச்சே, டிசம்பர் வரையும் வெயிட் பண்ணுங்க, டிசம்பர்ல சில விஷயம் மாறும்னு சொன்னாங்க.
ஆ.
டிவிகே அப்படிங்கிற ஆப்ஷன் ஒரு பக்கம் இருக்கு. ஸோ என்ன வேணாலும் நடக்கலாம் அரசியல்ல. அதுக்கு ஒவ்வொரு இந்த மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் பேசும்போது சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொரு எலெக்ஷனையும் எடுத்து பார்த்தா என்னென்னவோ நடந்திருக்கும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல என்னென்னமோ மாறி இருக்கும்.
ம்.
ஸோ அதனால still long way to go தான் ஒரு பக்கம் பார்த்தா, அதுக்குள்ள என்ன வேணாலும் நடக்கலாம்.
ம்.
ஒரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பதவி விலக போறாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அவர் இப்பதான் வந்து பதவியே வந்து பதவியிலே வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு, அதுக்குள்ள இந்த செய்தி வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அதை அவர் மறுக்கிறாரு ஒரு பக்கம். ஆனா இப்போ இருக்கக்கூடிய பாஜக அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பிரச்சனை குறித்து உங்களுடைய பார்வை என்ன? இந்த கருத்துக்களுக்கெல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.